அன்பான வணக்கம் பெரியோர்களே. கர்ண பரம்பரை என்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? கர்ணன் எந்த பரம்பரையை சார்ந்தவன் என்று கேள்வி கேட்க வைக்கிறோம். அந்த காலத்துல ஏதாவது பத்திரிகைகளை கதைகளை படிச்சுட்டு கீழே பார்த்தா கர்ண பரம்பரை கதைகள் என்று நான் பார்த்திருக்கிறேன். சின்ன வயதுல எனக்கு அர்த்தம் புரியாது. நான் என்ன நினைச்சேன், கர்ணனோட பரம்பரையில வந்த எவனோ, கர்ணன் வழித்தோன்றலாக வந்த எவனோ அந்த கதை எழுதியிருப்பானோ என்று நினைத்தேன். ஆனால் கர்ண பரம்பரை என்பது அது இல்லை. சிந்தித்த பிறகுதான் தெரிகிறது. சில பேர் பாட்டு பாடுவான் மேடையில. அந்த பாட்டை பார்த்துட்டு பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரே கர்ண கொடூரமா இருக்கும்பாங்க. கர்ண கொடூரம் என்றால் கர்ணனை கொன்றார்கள் அல்லவா, அந்த கொடூரத்தை பத்தி பேசுவதா? இல்லை, கர்ண கொடூரம் என்பது வேறு. இப்ப எப்படி எனக்கு புரிஞ்சுதுன்னா, ஆசிரியரிடம் வீட்டு பாடம் எழுதாத ஒரு பையன் என்னவெல்லாமோ ஜல்சாப்பு சொல்லி பார்த்தான், சாக்கு சொல்லி பார்த்தான், போக்கு சொல்லி பார்த்தான், அவன் அழுது பார்த்தான், நடிச்சு பார்த்தான், அப்படி மயக்கம் வர்ற மாதிரி நடிச்சு பார்த்தான். ஆசிரியர் சொன்னாரு, நீ கஜகர்ணம் வச்சாலும் எனக்கு நடக்காதுடா, உன்னை கொன்றுவேன் அப்படின்னாரு. கஜகர்ணம் வைத்தாலும் நடக்காது. கஜகர்ணம் என்ன என்ன? கஜம் என்றால் யானை, கர்ணம் என்ற சொல்லுக்கு காது என்பது பொருள். கஜகர்ணம் என்றால் யானையினுடைய காது. கஜகர்ணம், யானை தன்னுடைய காதிலே ஒரு வித்தையை வைத்திருக்கிறது. உலகத்துல எந்த உயிரினங்களுக்கும் சாத்தியம் இல்லாத ஒன்றை யானை செய்யும். நீங்க பார்த்திருக்கலாம், யானை மட்டும்தான் தன் காதுகளை முன்னும் பின்னுமாக விசிறி போல மடித்து ஆட்டக்கூடிய ஆற்றலுடையது. இப்படி ஆட்டும். எந்த விலங்குகளும் காது முன்னும் பின்னும் போகாது, முழுமையாக போயிட்டு வரும். நமக்கெல்லாம் காதை அசைக்க கூட முடியாது. இந்த யானை மட்டும் காதுகளை அப்படி ஆட்டும். யானையினுடைய காது அப்படி தன்மை உள்ளது. அதை போல நீ அடித்து காட்டினாலும் கூட, அதை போல ஆட்டி காட்டினாலும் கூட நான் வந்து நம்ப மாட்டேன்னு ஆசிரியர் சொல்றார். அப்போதான் கர்ணம் என்ற சொல்லுக்கு காது என்ற பொருள். அப்ப கர்ணன் என்று சொன்னாலே காது, காது என்றுதான் பெயர். காதிலே அவன் குண்டலங்கோடு பிறந்தான், காது என்று பெயர், கர்ணன் என்று பெயர் வைத்தார்கள். அப்ப இந்த கஜகர்ணம் என்ற சொல்லிலே இருந்து கர்ண கொடூரம் என்றால் காதுக்கு செய்யப்படுகிற கொடூரம். ஒருவன் பாட்டை ஒழுங்கா பாடலை அப்படின்னா, நாங்க சின்ன வயசுல பாட்டு போட்டிக்கு போயிருந்தோம். அப்ப என்னை பாட சொல்லும் போது எனக்கு செகண்ட் பிரைஸ். நான் என்ன பண்ணேன், சோதனை மேல் சோதனை போதும் அடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது சாமி என்று ஒரு அழுகை பாட்டை, ஒரு சோக பாட்டை வேற துணியில பாடி ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினது யார் தெரியுமா? செந்தமிழ்நாடு என்னும் போதினிலே இப்ப தேன் வந்து பாயுது காதினி, இதையோ பாடினாவன். ஆக இதையெல்லாம் கேட்பதற்கு காதுக்கு வலி ஏற்படாது. காது எந்த ஊர்ல வலிக்குமா? ஆனா இந்த பாடலை கேட்டால் காதே கொடூரம் அனுபவிக்கும், காதுக்கே கொடுமை செய்யாதப்பா என்று போல கிண்டல் செய்வார், கேலி செய்வார்கள். ஆக கர்ண கொடூரம் என்பது காதை செய்யக்கூடிய, காதுக்கு செய்யக்கூடிய துன்பம். இந்த கர்ணம் என்ற சொல் காதை குறிக்கிறதா? அப்ப கர்ண பரம்பரை கதைகள் என்று சொன்னால் இந்த கதைகள் எல்லாம் யாரோ ஒருவர் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே எழுதப்பட்ட கதை அல்ல, யாரோ எழுதிய கதைகள் அல்ல.
அது பரம்பரை பரம்பரையாக காது வழியாக கேட்டு கேட்டு பரவிய கதை. எங்க அம்மா அப்பா சொல்லியிருப்பாங்க எனக்கு, அவங்க அம்மா அப்பா அவங்களும் சொல்லியிருப்பாங்க, தாத்தா பாட்டி சொல்லியிருப்பாங்க. இப்படி பரம்பரை பரம்பரையாக காது வழியாக கேட்டு காது வழியாக கேட்டு இன்றளவும் தொடர்ந்து இன்னும் தொடரப்போகும் கதைகளுக்கு பேர் தான் கர்ண பரம்பரை கதைகள், செவி வழி கதைகள். செவி வழியாக கேட்டிருந்த கதைகள் தொடர்ந்து கொண்டே வருவதால் செவி வழி கதைகள், கேள்விப்பட்ட கதைகள் என்று சொல்வதைத்தான் கர்ண பரம்பரை கதைகள் என்று சொன்னார்கள். கர்ணனுக்கும் கர்ண பரம்பரைக்கும் எந்த தொடர்பும் இல்லை பெரியவர்களே. நன்றி, வணக்கம்.